அனைவருக்கும் வணக்கம். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதிய கவிதை இதோ உங்களுக்காக. இல்லத்து வாயிலில் கிண்ணத்து சோறோடு வெல்லத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடி எண்ணம் எடுத்து போட்டாள் பெருநகை கிழவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன், ஒரு செய்தி பாட்டி என்றார். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகிறாய். ஆண் மகனா நீ தம்பி? உன் மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும், பின் உன் பேச்சுக்கு துவக்கம் செய்யுங்க. மணிநான் மகன் களத்தில் என்றான். முழுந்து நின்றாள் தாய் கிழவி ஒரு முறை. தாயம் மார்களிலே தாய்களை வெட்டுவதுண்டு, களமும் அதுபோல்தானே. தாயம் மார்பிலா முகிலா என்றார். முகியில் என்றான். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை எதிர்த்தனள். முகில் ஒலித்த திக்கை நோக்கி முதிக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன் குப்பவை விழுந்து கறக்கும் மோளைக்கு பெயர் போய் வீரனா. அன்று ஒரு நாள் பாய் வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல சாய்ந்து கறந்தான் என் சாகார கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா அழகா குட்டிச்சோருக்கும் கீழாக விழுந்து பட்டான். இமைய வரமினிலே வீரம் சிரிக்கும், இசை நரம்பினிலே இசை துடிக்கும். அதுவும் மானம் மானம் எங்கே உள்ளமும் மதுவும் சுறாவும் உண்டு வாழ மானமற்ற வம்சமணி. ஏகா மரத்தமிழ் குடியிலே மாசு தூவி விட்டாய், தின்னு கொளுத்தாய், திமிர் பிடித்த தோள்கள் எங்கே? அந்தோ என்று கரைகிறார். சென்று அங்கு செருமையில் செகை கலந்த செந்தமிழ் காளைகளை போகி பார்த்தார். அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிக்கு ரத்த வெள்ளம். பின்னர் குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். மகன் பிறந்த போது மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு, மகன் இறந்த போது மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. காரணம் மகன் இறந்து கிடந்தான் ஈட்டிற்கு மார்பு காட்டி. அது தெரியவிங்கே நன்கொடுத்த மார்பை கரைய பொய் சொன்ன கயவன் எங்கே? வாள் இங்கே, நாக்கு எங்கே? நன்றி.